அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல கண்டிப்பா பொருளாதாரத்துல நிறைய பிரச்சனை. வாழ்க்கையில பொருளாதாரம் என்பது எனக்கு கேள்விக்குறியா இருக்கு. இப்போ தனஸ்தானம் என்பதுதான் நம்ம ஜாதகத்துல இரண்டாம் இடம். இந்த தனஸ்தானம் குடும்பஸ்தானம்ங்கிறது கெட்டு போறது, பதினோராம் இடம் லாபஸ்தானம்ங்கிறது கெட்டு போறது, அதற்குரிய அதிபதிகள் பாதிக்கப்படுறது. இது நம்ம ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா தெரிஞ்சிடும், இவர் பணக்காரரா ஏழையா, பணம் இருக்கா காசு இருக்கா, கஷ்டப்படுறாரா, ரொம்ப வேதனைப்படுறாரா அப்படிங்கிற விஷயத்த இவருடைய ஜாதகத்துல இந்த இரண்டாம் இடம் பணம் தருமா, பதினோராம் இடம் சேவிங் ஆகுமா? சரி, இவர் பணம் சம்பாதிக்க பிறந்தவரா, பணம் இழக்க பிறந்தவரா, பணத்தால் இவர் உயர்ந்தவரா, பணத்தால் இவர் வீழ்ந்தவரா, இது எல்லாமே நம்ம ஜாதக கட்டம் பன்னிரெண்டு கட்டத்துக்குள்ள தானே இருக்கு. இதை தாண்டி வர முடியுமா, வாழ்க்கையில ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்த நாம் கண்டுகொள்வதற்கு நிறைய பிரச்சனை இருக்கு. அப்படி இந்த பொருளாதாரத்துல ரொம்ப நலிவுற்று இருக்கிறேன், நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறேன், என்னால் பொருளாதாரத்துல மேல வர முடியல, அவ்வளவு கஷ்டங்களை நாம சந்திக்கிறேன்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பா உங்களுடைய ஜாதகத்தை எங்களுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழு. அதுக்கு கண்டிப்பாக கட்டணம் உண்டு. இந்த பொருளாதாரத்தில் நாம் படக்கூடிய கஷ்டத்துக்கு என்ன காரணம், இதில் நம்ம என்ன வழிபாடுகள், என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணனா, என்ன தெய்வத்தை கிரகங்களை புஷ் பண்ணால் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும், இது இப்படிப்பட்ட எல்லா விஷயங்களையும் நீங்கள் தெரிந்து கொண்டு அதன்படி அதிர்ஷ்ட குறியீடுகளை இயக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. பணம், காசு, பொருளாதாரம் சிறப்பாக வாழணும்னா அதற்கான இடத்தை இயக்குவதற்கு நாம் அதனுடைய செயல்பாட்டை செயல்படுத்தணும். கண்டிப்பாக வாங்க பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.